அன்பு பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உலகம் போற்ற உத்தம தலைவன் நரேந்திர மோடியினுடைய அன்பு பெற்ற ஆசி வேட்பாளர் நமது அண்ணாமலை அண்ணன் அவர்களை உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர் அண்ணாமலை இந்த கோவை மாநகரை 700 நாட்களில் உலகத்தரம் வாய்ந்ததாக. கொஞ்சம் கொடிய கீழே இறங்குனீங்கன்னா எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரியும்.
அண்ணே வந்துட்டேன், கொஞ்சம் பக்கத்துக்கு கொஞ்சம் வாங்க.
கொடிய கீழே இறங்குனீங்கன்னா இங்க இருக்கிறவங்க மேல தெரிய மாட்டேங்குது.
அண்ணா அக்கா ஒரு நிமிஷம் ஆர்த்தி, ஒரு 2 நிமிஷம் டைம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரிய எழுச்சியோடு இந்த பகுதியினுடைய நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றீர்கள். கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். குறிப்பாக நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள், ஐஜேகேவுடைய தலைவர்கள் தொண்டர்கள், அக்கா மார்டின் ரோஸ் அக்கா இருக்கிறாங்க, ஓபிஎஸ் ஐயா அவருடைய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க, பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா களப்பணியாளர்களும் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஐயா அடுத்த பாயிண்ட்ல பேசணும். நீங்க நிறைய பேர் இருக்கிறாலும் வண்டி நிறுத்தி இங்கேயும் பேசுறோம் ஐயா. பேசுற பாயிண்ட் அடுத்த பாயிண்ட். அன்னைக்கு வா நம்ம ஓபிஎஸ் ஐயா அந்த சுப்ரீம் இளங்கோ அண்ணன் கொஞ்சம் பக்கத்துல விடுங்க. ஓபிஎஸ் ஐயாவுடைய உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சகோதர சகோதரிகளை, ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் நம்ம எல்லோருக்கும் கூட தெரியும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளிலே அமர வைக்கக்கூடிய தேர்தல். அதில் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமரக்கூடிய தேர்தல். உங்களுக்கு எல்லாம் நாங்கள் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், மோடி ஐயா வலிமையாக அங்கே வந்து அமரும் பொழுது எப்படி அவரை பயன்படுத்தி நம் ஊரினுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நாம் யோசிக்க வேண்டும். அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த பாராளுமன்ற தேர்தலில் 10 ஆண்டுகளாக நமக்காக பணி செய்யக்கூடிய ஏழை மக்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், பெண்கள், அவர்களுக்காக, தாய்மார்களுக்காக தன்னை அர்ப்பணித்து நலத்திட்ட உதவிகளை எல்லாம், நலத்திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து நாட்டு மக்களுக்கும் சரி வெளிநாடுகளிலும் கூட இந்தியாவுடைய மரியாதையை மிகப்பெரிய அளவிலே நம்முடைய பிரதமர் அவர்கள் உயர்த்தியிருக்கின்றார். பொருளாதாரத்திலே 11வது இடத்துல இருந்த நாடு இன்று 5வது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். இதெல்லாம் கூட நம்முடைய பிரதமர் அவர்கள் 10 ஆண்டு காலத்தில் செய்திருக்கக்கூடிய சாதனை.
ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பிரதமர் அவர்கள் அடித்தளம் போட்டிருக்கிறார். ஏன்னா நம்முடைய ஆட்சியை பாருங்க, 10 ஆண்டுகள்ல ஒரு ரூபாய் திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு இல்லாத ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஏப்ரல் 19ஆம் தேதி பிரதமர் சார்பாக, மோடி ஐயா சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக, பாரதிய ஜனதா கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai இந்த தேர்தலில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார். அதனால் உங்களுடைய மேலான ஆதரவை இந்த நேரத்தில் கோருகின்றோம், மேலான ஆதரவை கோருகின்றோம். நீங்கள் பெருவாரியான வாக்கு நீங்க மட்டும் அளிக்கிறது இல்லைங்க ஐயா, ஊர்ல எல்லாம் சொல்லணும். ஒரு மாற்றத்திற்கு நீங்கள் எல்லாம் துணை இருக்கணும். விவசாய பெருமக்கள் கீழே வந்து வந்து வாங்கிக்கிறாங்க ஐயா, கீழே வந்து ஏற்கனவே வாங்கிக்கிறாங்க ஐயா, நானே வரேங்க ஐயா. அதனால நீங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள்ட்ட நீங்க சொல்லணும், மாற்றத்திற்கான தேர்தல் இது, மோடி ஐயாவுக்கு வாக்களிக்கணும், தாமரைக்கு ஓட்டு போடணும், உங்கள் அன்பு தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiயை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு சேவை செய்வதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்னோடு இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர் சின்ராஜ் ஐயா, உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நீண்ட காலம் இருந்திருக்காங்க. மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரி அக்கா மகாலட்சுமி அவர்களுடைய பகுதி, அவர்களும் நம்மோடு இருந்து கடுமையாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கு, தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து, அடுத்த 16 நாட்கள் நீங்கள் கடுமையாக பதிவு செய்யணும் அப்படிங்கிற வேண்டுகோளை வைக்கிறேங்க ஐயா. நீங்க தான் annamalai, நீங்க தான் மோடி ஐயா, நீங்க தான் தாமரை சின்னத்திற்கு எல்லா இடத்திலும் ஓட்டு கேட்டு ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்க பாடுபடணும். அதே நேரத்தில் அடுத்த பாயிண்ட்ல நான் பேச போறேன். குறிப்பாக இந்த செங்கல் சூளையை பொறுத்தவரை திமுக பாருங்க, பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்த குழந்தையை கிள்ளி வச்சுட்டு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. நம்ம பாட்டு சிவனே நல்லா தூங்கிட்டு இருந்தோம். இப்ப 3 வருஷம் கழிச்சு எலெக்ஷன் நேரத்துல வந்து இல்ல இல்ல இந்த குழந்தையை நாங்க சமாதானப்படுத்தி தூங்கி வச்சிரோம்னு போய் சொல்றாங்க. மத்திய அரசிலிருந்து சுற்றுச்சூழல் சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் வராது, உங்களுக்கு அது கேரண்டி நான் கொடுக்கிறேன். அதே போல மாநில அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு நாங்க கொடுக்கிறோம். மத்திய அரசு வந்து ஒரு ஸ்பெஷல் கமிட்டியை போட்டு இங்கே கூட்டி வந்து காண்பித்து அதற்கான தீர்வையும் நாங்கள் கொடுக்கின்றோம். 3 ஆண்டு காலமாக மிகப்பெரிய அளவில் இந்த செங்கல் சூளை பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அதற்கும் இந்த annamalai உங்களோடு இருப்பான் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு, சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர் படை, ஊர் பொதுமக்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, உங்களுடைய சின்னம் தாமரை, வெற்றி சின்னம் தாமரை, ஆமா வெற்றி சின்னம் தாமரை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. என்னுடைய ஆத்மீய ஐயாவாக நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா VKV அவருடைய ஊர், எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யக்கூடியவர் ஐயா VKV அவர்களுக்கும் இந்த ஊருக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால் ஐயாவுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு இங்கிருந்து நாங்கள் கிளம்புகின்றோம். மறந்து விடாதீர்கள், உங்களுடைய சின்னம் ஏப்ரல் 19 தாமரை சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, மோடி ஐயாவை வலிமை படுத்தக்கூடிய தேர்தல் இது. உங்கள் வீட்டு பிள்ளை இந்த annamalaiக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்கின்ற